Tantra 41வது குரூப்பில் சேர்ந்தேன் ராஜசேகர் ஐயாவோட. அவர் மாஸ்டர் வந்து நமக்கு வந்து நேரில் வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக சந்திக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. நேரடியாக நம்ம ஜூமில் பார்த்துட்டு சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கணும்னு கேட்டிருந்துச்சு. இந்த வாய்ப்பை ரொம்ப மாஸ்டர் உண்டாக்கி தந்தாங்க. நேரில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது, அவர் மாஸ்டர் மட்டும் இல்லை, அவர் நமக்கு வந்து இன்றைக்கி எனக்கு கிருஷ்ணனாக தெரிகிறார், கோகுல கிருஷ்ணன். அவர் வந்து கண்ணனுடைய அவதாரம் போல் என்ன செய்கிறாருன்னா, அவர் மாஸ்டர், குரு, அவருடைய நண்பராக இருக்கிறார் நம்மளோட. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக ஐயா சொன்ன மாதிரி தமிழில் பழகுற இந்த குரல் நம்ம எங்கேயும் கேட்க முடியாது. ஸோ அருமையான வாய்ப்பு. அவங்க நீங்கள் வாங்க சார், உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஜூமில் பேசும்போதெல்லாம். நீங்கள் நேரடி வகுப்பில் கலந்துக்கோங்க, அது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத இங்கே வந்து பார்த்தேன். நேற்று நாள் முதல் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் எங்கே போகிறது, இது வந்து நம்ம துவாரகாவில் ஒரு கிருஷ்ணரோடு இருந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் என்னுடைய ஃபீல். ஒரே விளையாட்டு, குழந்தைத்தனமான ஒரு செயல்பாடுகள். ஆனால் அவர் நம்மளை சொல்லி நீங்கள் பாட்டுக்கு ஆடுங்கன்னு சொல்லிட்டு அவர் நமக்கு கொடுக்குறதெல்லாம் வேறு ஒன்று செஞ்சிட்டே இருக்கிறார். அது நமக்கு எதுவுமே ஆனால் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் வெளியே நம்ம ஆடிக்கிட்டே இருக்கிறோம், என்னமோ ஆடுறாருன்னு பாட்டை போடுறாரு, உள்ளார்ந்த வேலை ஒன்று நடக்கிறார். அந்த வேலையினுடைய உச்சத்தை இன்று நம்ம பார்த்தோம். நேற்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இரவு வரை நமக்கு வந்த நெருப்பை சுற்றி நம்ம நடனமாடி நாம் பகிர்ந்து கொண்டது நம்முடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் அப்படியே தட்டி தட்டி சிற்பி செதுக்கக்கூடிய சிலை போல இல்லை, இவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொன்றும் நம்மளை வந்து அப்படியே வேற ஒன்றாக நம்மளை பரிணமிக்க செஞ்சதை நான் கவனிச்சுட்டே இருக்கிறேன். அதோடு நான் கரைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். அதை இன்றைக்கி அதனுடைய உச்சம் வந்து இன்றைக்கி நம்ம கடைசியாக பரவச நிலைக்கு உங்களை நான் கொண்டு போகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறார். ஹாரா மெடிடேஷனில் ஆரம்பித்து நம்மளை இன்னரை டச் பண்ணி அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே இன்றைக்கி வந்து அவர் செய்தது இன்றைக்கி அபரிமிதமான ஒரு நிலையை நமக்கு கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன், வணங்குறேன். இதில் எவ்வளோ அற்புதம் நடந்தது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இதை செஞ்சிட்டே இருங்க. ஒவ்வொரு உணர்வு நம்முடைய தாயை இன்னைக்கு பார்க்க வச்சாங்க, தாயை பார்க்க வச்சாங்க. நான் என்னன்னு தெரியாது, நான் இங்கே வந்து சனிக்கிழமை விடிய காலம் வர்றேன், யாருமே இல்லை. 2 மணிக்கு ஒத்தையில வந்து இதுதான் ரூமுன்னு வந்து நானாக திறந்து தங்குறேன். ஆனால் படுத்தேன். ஒரு விடிய காலம் வந்து எனக்கு ஒரு கனவுல எங்கள் அம்மா இறந்து போகிறா. அம்மா இருக்கிறாங்க, ஆனால் இறந்து போகிறாங்க. பாடி கிடக்கு. நான் வந்து அமுக்குறேன், ஹார்ட்டில் கிடந்து அமுக்கிட்டு இருக்கேன். அவங்க சொல்கிறாங்க அழுல அப்படிங்கிறாங்க. அழுலுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ அழுறேன். ஆனால் நைட்டு நடந்தது இன்னைக்கு செய்கிறாங்க பாருங்க.
என்ன எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஏதோ ஒன்று அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நமக்கு இன்னரில் உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து அவர்கள் வாங்கி வந்த இறை ஆற்றலை நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி தர்றாங்க, மடைமாற்றம் பண்ணி நம்ம தர்றாங்க. நம்ம வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறோமா? அந்த இடம் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாரும் வாங்கணுங்கிறதுக்கு ஒரே ஒரு ஃபீலோட முடிக்கிறேன். நாம் இன்றைக்கி கடைசியாக அந்த பரவச நிலைக்கு கொண்டாடும் பொழுது ஒவ்வொரு உணர்வும் தாய், தந்தை, சகோதரன், நட்பு, துரோகம் வரைக்கும் அப்படியே கொண்டு போய் கடைசியாக நம்முடைய ஒரு நம்மளை நாமளே அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு சவ நிலை, அது என்ன, நம்முடைய மரண தியானம், மரண தியானத்தை அப்படியே மரண பயத்தை காட்டுவாங்க. ஆனால் மரண தியானத்தை காட்டினாங்க பாருங்க. அதை அப்படியே கொண்டு வந்து நம்மளாம் தத்ரூபமாக அப்படி கொண்டு வந்து படுக்க வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நீதான் அப்படின்னு சொல்லும் பொழுது படுத்துக்கோ, இவ்வளோதான் நம்ம வேலை. என்னங்க நம்ம வேலை ஒன்றும் இல்லைங்க. ஆனால் நம்முடைய குருவினுடைய வேலையை பார்க்கும் பொழுது இது அவர் வேலையும் கிடையாது. அவர் வந்து இறைவனுடைய ஆற்றலை வாங்கி அவர் நமக்காக தர்றாரு. அவ்வளோ வேலை பண்ணாருங்க. அவருடைய காலடி ஓசை நம் காதுகிட்ட கேட்கும். அப்படி கேட்டால் தான் தெரியும். அடுத்து அவ்வளோதான், இதுதான் நடந்தது. நான் படுத்திருக்கிறேன், என் உடலெல்லாம் ஒன்றுமற்ற உணர்வாக போயிடுச்சு. மூச்சு வந்து ஏறி இறங்கிட்டு இருக்கு தெரியுது. ஒரு கட்டத்தில் மூச்சு இல்லாத போது அவருடைய காலடி ஓசை கேட்குது. அப்புறம் மூச்சும் இல்லை, அது மூச்சு கவனிக்கிறதுலாம் தோணலை. அப்புறம் நடந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷெட்டு மேலே தெரியுது, நம்ம எல்லாருடைய படுத்திருக்கிறது தெரியுது. அடுத்து நம்ம மாடி கைப்பிடி தெரியுது, மாடியில் கைப்பிடி, அந்த அந்த கைப்பிடி தெரியுது. இவ்வளோதான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வேற ஐயா சொன்னாங்க, மரணத்தை பாருங்கப்பா, நான் பார்க்க வைக்கிறேன். அந்த விஷயத்தை நம்மளுக்கு அப்படியே அதை உணர்த்தி கொடுத்து அருமையாக அது வந்து யாராலையும் முடியாது. இது ஒரு மிகப்பெரிய இறை ஆற்றலும் வல்லமையும் பெற்ற அதுதான் குரு நமக்கு முடிச்சு வந்தோடனே நம்மளை வந்து தீர்த்த தெளித்து பூவை போட்டு வணங்குகிறேன் குரு. அந்த இடத்துல அவங்க வந்து மிகப்பெரிய நிலையில் நமக்கு நல்ல குரு நிலையில் இருக்காங்க. நாம் நல்ல ஒரு சீடர்களாக இருக்கிறோம். அதுக்கு நம்ம மனமார்ந்த உங்கள் அனைவர் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணங்குகிறேன். நன்றி.
இன்னும் 3 நிமிஷம் போதும்.